ஈரானோட தலைநகரமாக இருக்கிற தெஹ்ரான்ல நேற்று ஒரு சிறப்பான சம்பவம் நடந்திருக்கு. சீனாவோட ராணுவ அதிகாரி ஈரான் ஏர்போர்ஸினுடைய தளபதி கிட்ட ஒரு சின்ன கிஃப்ட் பாக்ஸை கொடுத்திருக்கார். அதை திறந்து பார்த்தா உள்ளே இருக்கிறது சீனாவோட அட்வான்ஸான சக்தி வாய்ந்த ஜே டுவெண்ட்டி மைட்டி டிராகன் போர் விமானத்தோட மாடல். அதாவது சீனாவோட ரொம்ப பயங்கரமான அட்வான்ஸான ஜே இருபது மைட்டி டிராகன் என்று சொல்லப்படுகின்ற போர் விமானத்தோட ஒரு மாடல். ஏன் இதை பெரிய விஷயமா பார்க்கிறார்கள், ஏன் இது பெரிய விஷயமா பேசப்படுது என்று பார்த்தா, இதுவரைக்கும் சீனா இந்த டெக்னாலஜி தன்னோட நாட்டு எல்லைக்கு வெளியே யாருக்கும் கொடுத்தது இல்லை. ஆனா இன்னைக்கு ஈரான் கிட்ட இந்த அட்வான்ஸான ஃபைட்டர் ஜெட்டினுடைய சின்ன மாடலை சீனா கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன சீனா இந்த ஃபைட்டர் ஜெட்டை ஈரானுக்கு கொடுக்க போறாங்களா? இதற்கான டெக்னாலஜி ஈரானுக்கு கொடுக்க போறாங்களா? இது எப்படி அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு வார்னிங்காக இருக்கு? அமெரிக்காவுக்கு இது எப்படி ஒரு பேக் ஃபயராக மாறப்போகுது? சீனா ஈரானோட இப்படி மிகப்பெருசா நட்பு பாராட்டுவதற்கான காரணம் என்ன? சீனா இந்த அட்வான்ஸான ஃபைட்டர் ஜெட்டை ஈரானுக்கு கொடுத்தால் அது எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்தும்? இதை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். சீனா கொடுத்த அந்த மாடல் பிளேன், அதாவது ஜே இருபது மைட்டி டிராகன், இதேன் இவ்வளவு பவர்ஃபுல்? ஏன் அமெரிக்கா இதை பார்த்து பயப்படுறாங்க அந்த கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எழும்பும். இதற்கான பதிலை தெரிஞ்சுள்ளணுமெண்டா இதோட ரகசியங்களை நாங்கள் ஒவ்வொன்றா பார்க்கணும். முதலாவது ஸ்டெல்த் டெக்னாலஜி. முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது ஸ்டெல்த் டெக்னாலஜியை பற்றி. சாதாரண போர் விமானங்கள் ரேடாரில் ஒரு பெரிய புள்ளி மாதிரி தெரியும். ஆனால் இந்த ஜே இருபது ஃபைட்டர் ஜெட்டோட டிசைன் எப்படின்னா, ரேடார் அனுப்புகிற அலைகளை இது அப்படியே சிதறடிச்சிடும். எதிரியோட ஸ்கிரீனில் இது ஒரு சின்ன குருவி பறக்கிற மாதிரி தான் காட்டும். இந்த ஃபைட்டர் ஜெட்டினுடைய உடம்புல பூசப்பட்டிருக்கிற கோட்டிங் ரேடார் கதிர்களை அப்படியே உறிஞ்சுக்கிற தன்மை கொண்டது. அதாவது எதிரிக்கு தெரியாமலேயே அவங்க வீட்டுக்குள்ள புகுந்து அட்டாக் பண்ணிட்டு வர இதனால முடியும். அந்த அளவுக்கு இதனுடைய ஸ்டெல்த் கேப்பபிலிட்டியானது ரொம்ப அட்வான்ஸாக இருக்கு. இரண்டாவது பியாண்ட் விசுவல் ரேஞ்ச். இந்த பிளேன்ல இருக்கிற மிசைல்கள் ரொம்பவே ஆபத்தானது. குறிப்பா பிஎல் பதினஞ்சு அப்படிங்கிற மிசைல், இதோட ரேஞ்ச் இருநூறு கிலோமீட்டர்ல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் என்று சொல்லப்படுது. அதாவது எதிரி விமானம் நம்ம கண்ணுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே, ஏன் அவங்க ரேடார்ல நம்ம பிளேன் தெரியறதுக்கு முன்னாடியே நம்ம இங்கே இருந்து லான்ச் பண்ண மிசைல்கள் அவங்களை காலி பண்ணிடும். மூன்றாவது சூப்பர் குரூ. ஜே இருபது ஃபைட்டர் ஜெட் சூப்பர் குரூஸ் செய்யக்கூடியது. அப்படின்னா என்னண்டா, சாதாரணமான ஒரு பிளேன் பயங்கர வேகமாக போகணுமானா ஆஃப்டர் பர்னரை யூஸ் பண்ணுவாங்க. அது அதிக எரிபொருளை செலவு பண்ணும். ஆனால் இந்த ஜே இருபது ஃபைட்டர் ஜெட் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எரிபொருள் இல்லாமலேயே ஒளியின் வேகத்தை விட அதிகமான வேகத்தில், அதாவது சூப்பர் சோனிக் வேகத்தில் போகக்கூடியது. இதனால் இது ரொம்ப தூரம் டக்குன்னு போய் அட்டாக் பண்ணிட்டு வர முடியும். அதாவது எதிரி இந்த ஃபைட்டர் ஜெட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே வேகமாக போய் எதிரியோட எல்லைக்கு நுழைந்து அட்டாக் பண்ணிட்டு அதே வேகத்தோடையே திரும்ப தங்களுடைய இடத்துக்கு வர முடியும். நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, இது அமெரிக்காவோட எஃப் இருபத்தி ரெண்டு ஃபைட்டர் ஜெட்டுக்கு நிகரானதா என்பதுதான்.
அமெரிக்காவோட எஃப் இருபத்தி ரெண்டு ஃபைட்டர் ஜெட் ரொம்ப வேகமானது. அதே நேரத்தில் வான்வெளி சண்டையில், அதாவது டோக் ஃபைட்டில் ரொம்பவே கில்லாடி. ஆனால் சீனாவோட இந்த ஜே இருபது ஃபைட்டர் ஜெட்டில் இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இதோட எரிபொருள் டேங்க் ரொம்பவே பெருசு. இதனால கடலுக்கு நடுவில் இருக்கிற அமெரிக்காவோட கடற்படைகளை தேடி போய் அழிக்க இதற்கு வசதி ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏனென்றால் அந்தளவு பெரிய ஒரு எரிபொருள் டேங்க் இந்த ஃபைட்டர் ஜெட்டில் இருக்கு. சரி, இந்த ஃபைட்டர் ஜெட் ஈரானுக்கு போனால் என்ன ஆகும்? இந்த கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எழும்பும். இந்த தொழில்நுட்பம் ஈரானுக்கு போகுதுன்னு வையுங்க, மத்திய கிழக்கு ஏசியாவில் இருக்கிற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள், குறிப்பாக இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக மாறிடும். இஸ்ரேல் கிட்ட இருக்கிற எஃப் முப்பத்தஞ்சு பிளேன்களை, எஃப் முப்பத்தஞ்சு ஃபைட்டர் ஜெட்டுகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு ஏசிய போர் விமானம் என்றால் அது இந்த ஜே இருபது ஃபைட்டர் ஜெட் மட்டும்தான். இதனால தான் சீனா இந்த மாடலை ஈரானுக்கு காட்டின உடனே இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவோட உளவமைப்புகள் இப்போ அலர்ட் ஆகிட்டாங்க. இது வெறும் பிளேன் மட்டும் இல்லை, இது ஒரு ஃப்ளையிங் சூப்பர் கம்ப்யூட்டர் என்று கூட சொல்லலாம். இப்போ நாங்கள் ஈரான் பக்கம் வருவோம். ஈரானோட ஏர்போர்ட்ஸ் கிட்ட இப்போ இருக்கிறதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கின பழைய விமானங்கள் மட்டும்தான். என்னது, ஈரான் அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கினதா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படாதீங்க. ஒரு காலத்துல அமெரிக்காவும் ஈரானும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ஆனா இப்ப நிலைமை வேறையா இருக்கு. இப்ப இஸ்ரேல் கூட பயங்கரமான மோதல் நடந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஈரானுக்கு ஒரு அதிநவீனமான அட்வான்ஸான ஃபைட்டர் ஜெட்டானது தேவைப்படுது, ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இருந்த சு முப்பத்தஞ்சு ஃபைட்டர் ஜெட்டை வாங்கி ஈரான் தங்களுடைய ஏர்போர்ஸில் இணைத்து விட்டார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருந்தது. இன்னும் ஒரு பக்கம் அந்த ஃபைட்டர் ஜெட்டை டெலிவரி பண்ணுற ட்ரெயின் தள்ளி போய்கிட்டே இருக்குன்னு ஒரு சில வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இந்த கேப்பில் தான் சீனா உள்ள வராங்க. உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சீனா கை கொடுக்குற மாதிரி இந்த சம்பவம் அமைஞ்சிருக்கு என்பது தெளிவாக தெரியுது. அதாவது சீனா ஈரானுக்கான வெப்பன்ஸை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபைட்டர் ஜெட்டை, அதுவும் அட்வான்ஸான ஃபைட்டர் ஜெட்டை கொடுப்பதற்கு சீனா தயாராகிட்டார்கள் என்பது தெளிவாக தெரியுது. சரி, இப்போ நாங்கள் முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ஒரு குட்டி பிளேன் மாடலை கொடுத்ததுக்கு ஏன் உலகமே இவ்வளோ பதட்டமாக இருக்காங்க, இதை பதட்டத்தோட பார்க்குறாங்கன்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எழும்பும். இதற்கு பின்னாடி இருக்கிற அந்த பெரிய அரசியல் விளையாட்டை பற்றி இப்போ நாங்கள் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல அமெரிக்கா ஏன் சோக்காகி இருக்காங்க என்பதற்கான பதிலை தான் பார்க்கணும். பல வருஷமா அமெரிக்கா என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஈரானை சுற்றி நாங்கள் தடை போட்டு வச்சிருக்கோம், அவங்களால முன்னேற முடியாது அப்படின்னு தான் அமெரிக்கா நினைச்சாங்க. ஆனா இப்போ சீனா உள்ள வந்து நிற்குது. சீனாக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது என்பது நமக்கு அனைவருக்குமே தெரியும். சீனாவும் அமெரிக்காவும் எதிரி எதிரிகளாகத்தான் இருக்கிறார்கள். அடுத்த வல்லரசு யார் என்ற போட்டி இரண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்கு. என் எதிரிக்கு எதிரி என் நண்பன் அப்படிங்கிற லாஜிக்கில் சீனா ஈரானுக்கு கை கொடுக்குது. இது அமெரிக்காவோட மத்திய கிழக்கு ஏசிய அதிகாரத்தையே கேள்விக்குறியாக மாற்றி இருக்கு என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்து. இப்ப மட்டும் அமெரிக்காவுக்கு எதிராக சீனா ஈரானுக்கு இந்த வெப்பன்ஸை கொடுத்தால், அதாவது இந்த ஃபைட்டர் ஜெட்டை கொடுத்தால் கண்டிப்பாக அமெரிக்காவோட ஆதிக்கம் மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறும். அடுத்தது இஸ்ரேல். இஸ்ரேலோட பலமே அவங்க கிட்ட இருக்கிற ஏர் சுப்பீரியாரிட்டி தான். அதாவது வானத்தில் அவங்க தான் ராயா.
அவங்க கிட்ட அமெரிக்காவோட அட்வான்ஸான எஃப் முப்பத்தஞ்சு ஃபைட்டர் ஜெட் இருக்கு. ஆனா இப்ப ஈரானுக்கு ஜே இருபது ஃபைட்டர் ஜெட்டானது கிடைச்சது என்றால், அப்படி ஒரு விமானம் கிடைச்சா இஸ்ரேலோட பாதுகாப்பு கோட்டை அப்படியே சுக்குநூறாக உடைக்கப்படும், உடைஞ்சிடும். ஒருவேளை ஈரான் இந்த பிளேனை வாங்கினா இஸ்ரேல் சும்மா இருக்க மாட்டார்கள். ஒரு பிரியம்பு ஸ்ட்ரைக்கை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான பிரியம்பு ஸ்ட்ரைக்கை பண்ணுகிறார்கள் என்றால் கண்டிப்பா ஈரான் பதிலடியை கொடுப்பாங்க. முந்தைய மாதிரியெல்லாம் இல்லை. முந்தையெல்லாம் இஸ்ரேல் நினைச்சா மற்ற நாடுகள், அருகில் இருக்கிற நாடுகளுக்கு எதிராக பிரியம்பு ஸ்ட்ரைக்கை பண்ணுவார்கள். பதிலடிகளை அந்த நாடுகள் கொடுக்காமல் வேடிக்கை பார்ப்பார்கள். வெறும் கண்டனங்களை மட்டும்தான் தெரிவிப்பாங்க. ஆனா இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான பிரியம்பு ஸ்ட்ரைக்கை பண்ணினால் அது மிகப்பெரிய ஒரு போராக மாறும். கண்டிப்பாக ஈரானும் பதிலடியை கொடுக்கிற வகையில இஸ்ரேலில் தாக்குதலை நடத்துவார்கள். ஆகவே பிரியம்பு ஸ்ட்ரைக்கை பண்ணுவதெல்லாம் இனி இஸ்ரேலுக்கு ஈஸியான விஷயமா இருக்க போறது இல்லை. நிறைய பேருக்கு தெரியாத இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. சீனாக்கும் ஈரானுக்கும் இடையில இரண்டாயிரத்தி இருபத்தொன்றுல ஒரு பெரிய ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு சீனா ஈரானுக்கு நானூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்வார்கள். பதிலுக்கு ஈரான் ரொம்ப குறைவான விலையில சீனாவுக்கு பெட்ரோல் கொடுப்பார்கள். இதுதான் அந்த டீல். இந்த ஒப்பந்தத்தோட ஒரு ரகசிய பகுதி தான் இராணுவ ஒத்துழைப்பு. இப்போ அந்த மாடல் கொடுத்தது, அதாவது ஜே இருபது ஃபைட்டர் ஜெட்டினுடைய சின்ன மாடலை சீனா ஈரானுக்கு கொடுத்தது இந்த ஒப்பந்தத்தோட அடுத்த கட்டம் ஆரம்பமாகிடுச்சு என்பதுக்கான ஒரு அறிகுறியாகத்தான் பார்க்கப்படுது. சரி, சீனா தங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை ஈரானுக்கு கொடுக்கறதால இது இந்தியாவுக்கு எப்படியான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை பற்றியும் கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். இதனை நாங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையில நல்ல ஒரு நட்பு இருக்கு. ஈரான்ல இருக்கின்ற சபகார் துறைமுகத்தை இந்தியா தான் டெவலப் பண்ணி கொண்டு இருக்காங்க. ஆனா சீனா அங்க ரொம்ப அதிகமா ஆதிக்கம் செலுத்தினா அது இந்தியாவோட பாதுகாப்புக்கும் பொருளாதாரத்துக்கும் ஒரு சவாலா அமையலாம். ஏனென்றா ஈரான் முழுக்க சீனாவோட ஆயுதங்கள் நிறைஞ்சா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில இருக்கிற அந்த பவர் பேலன்ஸ் ஈரான்ல மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்தியா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி இஸ்ரேலுக்கு சொம்பு தூக்குகிறார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். இந்தியா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணும்போது சீனா ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவதை தப்புன்னு நாங்கள் சொல்ல முடியாது. அதனை நாங்கள் விமர்சனம் செய்யவும் முடியாது. ஏனென்றா அந்த இரண்டு நட்பு நாடுகள், அதனால் அவர்கள் சப்போர்ட் பண்ணுகிறார்கள். என்னமோ ஒரு முக்கியமான விஷயம், சீனா இந்த ஆயுதங்களை வித்தா அதுக்கு ஈரான் கிட்ட இருந்து டாலர் வாங்க மாட்டாங்க. அவங்களோட சொந்த பணமான ஜுவான் அல்லது பெட்ரோலுக்கு பதிலாக பிளேனு தாரன் அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டம் முறையில வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது அமெரிக்க டாலரோட உலக ஆதிக்கத்தை மெல்ல மெல்ல சிதைக்கிற ஒரு முயற்சி. ஆக மொத்தத்துல சீனாவோட மிலிட்டரி அதிகாரி சிரிச்சு கொண்டே கொடுத்த அந்த பரிசு உலக அரசியலுக்கு வைக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு செக்காகத்தான் பார்க்கப்படுது. இதற்கு அமெரிக்கா எப்படி பதில் சொல்ல போறாங்க, எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க என்ற கேள்விகளும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸாகவும் இப்ப பலராலும் பார்க்கப்படுது. நாம இவ்வளவு நேரம் பார்த்த விஷயத்தை வச்சு சீனா ஈரானுக்கு கொடுத்த இந்த பரிசு ஒரு சாதாரணமான பரிசு இல்லை என்பது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு. சீனா தன்னுடைய நாட்டில் இருக்கிற அட்வான்ஸான ஜே இருபது ஃபைட்டர் ஜெட்டை ஒரு நாட்டுக்கு மாடலாக கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ரகசிய மெசேஜ் இருக்கு. உலகம் இப்போ அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் மட்டும் இல்லை, நாங்களும் ஒரு பெரிய பவர் தான் அப்படின்னு சீனா உரக்க சொல்லியிருக்காங்க, உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்தி இருக்காங்க.
ஆனால் உண்மையாகவே இந்த பிளேன் ஈரான் ஈரானோட எல்லைக்கு பறக்குமா? அப்படி பறந்தா உலக அமைதிக்கான அறிகுறியா அது இருக்குமா? இல்லை மூன்றாவது உலக போருக்கான அடித்தளமா அது அமையுமா? கண்டிப்பாக இது அனைத்துக்குமான பதிலை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் ஒரு பக்கம் ரஷ்யாவோட சூ முப்பத்தஞ்சு ஃபைட்டர் ஜெட்டுக்காக ஈரான் காத்து கொண்டு இருக்காங்க. இப்போ சீனா உள்ள வந்து எங்ககிட்டயும் சரக்கு இருக்குன்னு ஒரு பிட்டை தூக்கி போட்டிருக்கிறது. ஒருவேளை ஈரான், ரஷ்யா மற்றும் சீனா இந்த மூன்று நாடுகளும் ஒன்றா சேர்ந்து மிகப்பெரிய ஒரு மிலிட்டரி அலையன்ஸை அமைச்சிருவார்கள்ன்ற ஒரு பயத்தை மேற்குலக நாடுகளுக்கு ஏற்படுத்தி இருக்கு. அப்படி அமைச்சா அது ஆசியாவோட தலையெழுத்தை மட்டுமில்லை, மிடில் ஈஸ்டோட தலையெழுத்தை, இந்த உலகத்தினுடைய தலையெழுத்தை மிக பெருசாக மாற்றும் என்பதுதான் உண்மை. சரி, நீங்க இப்ப வரையும் இந்த வீடியோ இவ்வளவு நேரம் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட நான் ஒரு சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். அமெரிக்காவோட தடைகளை மீறி சீனா இந்த பிளேன்களை ஈரானுக்கு கொடுத்தா அமெரிக்கா சும்மா இருப்பார்களா? இல்லை ஈரானோட அணுசக்தி நிலையங்கள் மேலே இஸ்ரேல் அட்டாக் பண்ணுவாங்களா, பண்ண ஆரம்பிப்பார்களா? ஏனென்றா ஈரான் பலமாகிறதை இஸ்ரேல் ஒரு போதுமே அனுமதிக்க மாட்டாங்க. ஆகவே இதில் எது நடக்குமான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. முடிவை நான் என்ன சொல்ல வரேன்னா, டெஹ்ரானில் நடந்த அந்த ஒரு சின்ன கிஃப்ட் பரிமாற்றம் வருங்காலத்தில் உலக பரிபடத்தை மாற்றக்கூடிய ஒரு பெரிய ஒரு புயலோட ஆரம்பமாக இருக்கலாம். மிகப்பெரிய உலக அரசியல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். இந்த விஷயத்தில் உங்களுடைய கருத்து என்ன? சீனா பண்றது சரியா, இல்லை இதோ தேவையில்லாத பதட்டத்தை உருவாக்குற ஒரு முயற்சியா? மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கொமெண்ட்ல சொல்லுங்க. ஈரானுக்கு இந்த ஃபைட்டர் ஜெட் கிடைச்சா அதுக்கப்புறம் நடக்க போற உலக அரசியல் சும்மா சின்ன உலக அரசியலா இருக்க போறதுல ஒவ்வொரு நிமிஷம் பத்தி எறிகிற உலக அரசியலாக தான் இருக்கும். ஆகவே இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு புதிதான தகவல்கள் உள்ளடங்கிய புதிய வீடியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.